அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு அதிரடி வீடு தேடி வரும் ரேஷன் பொருட்கள் திட்டம் மாவட்ட அதிகாரிகளுக்கு பறந்த முக்கிய உத்தரவு பற்றி தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள், பல்வேறு புதிய தகவல்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தாயுமானவர் திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்குவதை இணை மற்றும் துணை பதிவாளர் மற்றும் மாவட்ட பணியாளர்களுக்கு கண்காணிக்க அறிவுறுத்தல் செய்யப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பனிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகத்தில் உள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் குடும்ப அட்டைதாரர்கள் இல்லத்தரசிகளுக்கு அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட பல்வேறு ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று தாயுமானவர் திட்டத்தின் கீழ் சென்னை மற்றும் தண்டையார்பேட்டை, கோபால் நகர் மற்றும் அன்னை சத்யா நகர் ஆகிய பகுதிகளுக்கு நேரில் சென்று தொடங்கி வைத்தனர். தாயுமானவர் திட்ட வாகனங்கள் சேவையும் மற்றும் அதை தொடங்கி வைக்க உள்ளதாகவும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டதை அடுத்து அதை தொடங்கியும் வைத்தனர். அரசு வழங்கும் பல்வேறு சேவைகள் மக்களின் வீடுகளுக்கே சென்றடைய செய்யும் வகையில் தமிழ்நாடு அரசின் உயரிய நோக்கின் அடுத்த கட்டமாக மானியத்தில் உள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் குடும்ப அட்டைதாரர்கள் நலனை கருத்தில் கொண்டு அவர்களின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யும் முதலமைச்சர் தாயுமானவர் திட்டம் செயல்படுத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். மக்கள் நலன் சார்ந்த இத்திட்டம் சிறப்பு கவனம் தேவைப்படும் பிரிவினரின் வாழ்வை மேம்படுத்துவதுடன் உணவு பாதுகாப்பையும் உறுதி செய்யவும் அறிவிக்கப்பட்டனர். இத்திட்டத்தின் வாயிலாக முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஒன்பது நியாய விலை கடைகளை சேர்ந்த எழுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களை கொண்ட பாஞ்ச லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு குடும்ப அட்டைகளில் உள்ள இருபது லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு பயனாளிகளுக்கும் தொண்ணூத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது குடும்ப அட்டையில் உள்ள ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு மாற்றுத்திறனாளிகள் என மொத்தமாக பதினாறு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு குடும்ப அட்டைகளில் உள்ள இருபத்தி ஓரு லட்சத்தி எழுபதாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு பயனாளிகளுக்கு அவர்களின் இல்லத்திற்கே சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஒவ்வொரு மாதம் இரண்டாவது சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இத்திட்டம் செயல்படுத்தப்படும். இத்திட்டத்தில் பயன்பெற தகுதியுள்ள குடும்ப அட்டைதாரர்கள் விவரம், உணவுப் பொருட்கள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையிடமிருந்து பெறப்பட்டு கள அலுவலர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் மூலமாக மின்னணு எடை தராசு, இபிஓஎஸ் இயந்திரம் உள்ளிட்ட உபகரணங்கள் மூடிய வாகனங்களில் குடிமை பொருட்களுக்கு பாதுகாப்பாக தகுதியுள்ள பயனாளிகளுக்கு இல்லத்திற்கே சென்று விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.